காத்திருக்கும் காலத்துல நம்பிக்கையோடு இருக்கணும். எது எப்ப வேணாலும் நடக்கலாம். நாமே நம்மளுடைய கடைசி கட்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு ஒருபோதும் நினைச்சிடக்கூடாது. இதை விட்டா சான்ஸ் இல்லை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இந்த காத்திருப்பு நேரத்துல நிறைய சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை தாண்டணும். பாருங்க, எலியா போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்றான். சரின்னு அவனுக்கு வாக்கு வருது. ஆனா எலியா போதும் கர்த்தாவேன்னு சொன்ன போதும் அவன் மறுபடியும் 14 வருஷங்கள் வாழ்ந்தான். ஈசாக்கு பாருங்க, தான் கடைசி கட்டத்துல இருக்கிறதா நினைச்சிட்டு அவசர அவசரமா கூப்பிட்டு தன் பிள்ளையை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சு தப்பா ஆசீர்வதிக்கிறார். அதுக்கப்புறம் அவன் யாக்கோபு 20 வருஷம் கழிச்சு பிள்ளை பெற்றுட்டு 13 பிள்ளைகளை பெற்றுட்டு திரும்பி வரும்போது 20 வருஷம் கழிச்சும் ஈசாக்கு உயிரோடு இருக்கார். நாம அவசரப்படக்கூடாது. பாருங்க, எலியா போதும்னு சொன்னதுனாலதான் எலிசா வந்தார். ஈசாக்கு யாரை ஆசீர்வதிக்கிறது தெரியாம அந்த காத்திருப்பின் காலத்தை தெரியாம இருக்கிறாங்க. நமக்கு காத்திருப்பின் காலத்துல கர்த்தர் சரியா இடைபடுவார். உனக்கு எப்ப எது நடக்கணும் அது சரியான நேரத்துல நடக்கும். அல்லேலூயா. ஆசீர்வாதம் இங்கே யாருக்கும் தள்ளி போகவில்லை. குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் காத்திரு, அது தாமதிப்பதில்லை, அது நிச்சயமாய் வரும். அல்லேலூயா. காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். எல்லாராலும் காத்திருக்க முடியாது. வேதத்தை அறிந்தவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள் மாத்திரமே காத்திருக்க முடியும். சரியா? அப்ப நாம இந்த காத்திருக்கும் போது ரொம்ப கவனமா செயல்படணும். கடைசி கட்ட நடவடிக்கையில ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு முதலாவதாக காரணமாக இருப்பது என்னன்னா, முக்கியமான நேரத்துல அவன் எப்படி செயல்படுறான், எப்படி செயல்படாம போறான். முக்கியமான நேரத்துல நன்றாக செயல்பட்டவர்கள் நல்ல பேர் எடுக்கிறாங்க. முக்கியமான நேரத்துல சரியான முடிவு எடுக்காதவங்க கனவீனப்பட்டு போறதை பார்க்கலாம். முக்கியமான நேரத்துல கவனமா நடக்கணும். இந்த உக்கிரானக்காரன் உவமையில அவன் இந்த லூக்கா புஸ்தகம் 16வது அதிகாரத்துல உக்கிரானக்காரன் எஜமானுடைய அந்த வேலையை பெற்று அவன் வேலை செஞ்சுட்டு வரான். கடைசியில அந்த எஜமான் திடீர்னு வரும்போது உன்னை குறித்து இப்படி கேள்விப்படுகிறது என்ன, உன்னுடைய கணக்கை ஒப்புவி சொல்லும் போது உக்கிரானக்காரன் எத்தனையோ வருஷமா எஜமான்ட்ட வேலை செய்யறான். ஆனா கடைசி நேரத்துல கணக்கை ஒப்புவி சொல்லும் பொழுது அவன் செஞ்சது, அவன் ஏமாத்துனதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அவனுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அந்த உக்கிரானக்காரனுக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான், எனக்கு பிச்சை எடுக்கவும் அவமானமா இருக்கு, விவசாய வேலை செய்யும் என்னோட சரீரத்துல பலன் இல்லை. அப்ப அவன் கடைசி நேரத்தை பாருங்க, கணக்கை மாத்தி எழுதி கடைசி நேரத்துல 2 ஆத்துமாக்களை சம்பாதிச்சுக்கிறான். கடைசி நேரத்துல ஒரு மனிதனால 2 ஆத்துமாக்களை சம்பாதிக்க முடியும் என்றால், நாம் உண்மையும் உத்தமமாக ஆரம்பத்திலிருந்து நடந்திருந்தால் ஊரே சம்பாதித்துக் கொள்ளலாம். அல்லேலூயா. கடைசி நேரத்துல அவன் உலகத்தான், தேவனை அறியாதவன், அவன் பிரபஞ்சத்தின் பிள்ளை. கடைசி நேரத்துல செயல்பட்டு எத்தனை பேரை சம்பாதிக்கிறான்? 2 பேரு. ஒரு உலகத்தானுக்கு கர்த்தரை அறியாதவனே கடைசி நேரத்துல அவன் 2 பேரை சம்பாதிக்கிறான்னா, கர்த்தரை அறிந்த நாம் எத்தனை பேரை சம்பாதிக்கலாம், எவ்வளவு செல்வங்களை சேர்க்கலாம், எத்தனை ஆத்துமாக்களை கர்த்தரிடத்துல கொண்டு வரலாம். அப்போ முக்கியமான நேரம் இந்த காத்திருப்பு நேரம்.